கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் அடுத்தடுத்து அதிரடியாக அட்டாக் மோடுக்கு இறங்கி இருக்கக்கூடிய சிபிஐ நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள் எங்களிடம் வந்து புகார் தரலாம், பொதுமக்களாக இருக்கலாம், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினராக இருக்கலாம் என இன்று காலை பத்தரை மணியிலிருந்து வர சொல்லி உத்தரவுகள் பறந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒரு டெப்டி ஐஜி தலைமையில் நேரடியாக களத்துக்கு போய் முதல் கட்ட அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கான வேலைகளை தொடங்கி இருக்கிறது சிபிஐ. நேற்றைக்கு களத்துல சர்க்கியூட் ஹவுஸ்ல தொடங்கி பலரையும் கூப்பிட்டு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், வாக்குமூலங்கள் பெறுகிறார்கள், புஸ்ஸி ஆனந்திலிருந்து பலரும் ஆஜராகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியிலாக இதை பயன்படுத்தி விஜய் கூட்டணிக்குள்ள வந்தால் மிக நிச்சயமாக ஜெயிப்பார்கள்னு வட இந்திய ஊடகங்கள், பாஜக ஆதரவு செய்தித்தளங்கள் எழுத தொடங்கி இருக்கிறார்கள். எப்படி நகர்கிறது கரூர் விவகாரம்? அரசியலாக்கப்படுகிறதா? சிபிஐ தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய புதிய புதிய கோணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் செய்தி தொகுப்பு.
கரூர் சம்பவத்தில் சிபிஐல பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து நேரடியாகவே உங்களுடைய மனுக்களை தரலாம், புகார்களை தரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது விஜய்க்கான நெருக்கடியாக பார்க்கலாமா? நெருக்கடி முற்றுகிறதா விஜய்க்கு?
ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னா, சிபிஐ உள்ள வந்த பிறகு சிபிஐ அவங்க கேட்கலான்னா சிபிஐ வந்ததை வரவேற்றாங்க. நமக்கு அதுவே ரொம்ப வினோதமாக இருந்தது, பட் போச்சு. இப்போ இன்னைக்கு காலையில் பத்தரை மணியிலிருந்து வெளிப்படையாக சிபிஐனுடைய அலுவலகம், அவங்க ஏற்கனவே சர்க்கியூட் ஹவுஸில் தான் இருக்காங்க, அங்கே வந்து பாதிக்கப்பட்டவர்கள், பொதுமக்கள், நீங்கள் நேரடியாக அதில் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகங்கள் இருக்குன்னா எது குறித்த புகாரையும் நீங்கள் தரலாம்ங்கிற வகையில் போயிருக்கு. இப்போ நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, இதில் யார் பண்ணா இல்லை ஒரு முழு தரப்பு மேலே பொறுப்பு, இதை நோக்கியே நம்ம அது தனி, அது லீகலாக நடக்க போகிறது.
ம்
விஜய் தரப்புக்கு ஒன்றும் இல்லை, யாரோ ஒருவர் போய் புகார் தருகிறார். எப்படி பார்த்தாலும் விஜய் இதில் ஐ விட்னஸ். ஏன்னா சம்பவம் நடக்கும்போது நேரடியாக அவரை பார்க்க வந்த கூட்டம் தான் அவர் அங்கே நின்றுருக்கிறாரு. நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு நாலு நாள் அவரை சம்மன் அனுப்பி வர சொல்லி நேரில் உட்கார வச்சு நாள் முழுக்க விசாரணைன்னு சும்மா உட்கார வச்சு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டீங்கன்னா அந்த செய்தி போதாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம் அரசியல்
அந்த ஒரு அரசியலுக்கு ஊடகங்களுக்கு தீனி போடுறதுக்கு அந்த ஒரு கண்டென்ட் போதும் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்க ஒருத்தரை விட்னஸாக கூப்பிட்டுட்டு சிபிஐக்கு இன்னமும் இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு என்னன்னா, அவங்க வந்து எப்பயுமே இப்போ என்னன்னா முதல்ல போடப்பட்ட எஃப்ஐஆர் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. ஏன்னா அது அதே நீதிமன்றத்தில் இருக்கணுங்கிறதுக்காக. இதுல சப்ளிமெண்ட் எஃப்ஐஆர், எஃப்ஐஆர்ல கூடுதல் தகவல்களை உள்ள சேர்த்து ஏ ஒன் ஏ டூங்கிற லிஸ்ட்டை கூட அவங்க நினைச்சா மாடிஃபை பண்ண முடியும். அந்த வாய்ப்பும் ஓப்பன்ல இருக்கிறது. ஆனால் சிபிஐனுடைய நடவடிக்கை கடந்த காலத்திலேயே உச்சநீதிமன்றமே ரொம்ப ஃபேமஸாக கூண்டு கிளியாக இருக்கிறீர்கள்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் நினைத்தால் ஒரு சின்ன நரேட்டிவ் மட்டும் உள்ளேயே செட் பண்ணாமல் செய்தியை மட்டும் கசிய விட்டால் கூட போதும் இல்லை, அதை ஒரு நெருக்கடியாக மாற்றுவதற்கான வாய்ப்பும் ஓப்பன்ல இருக்காங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இல்லை என்ன அப்படின்னா, இப்போ பலரும் பலவிதமான நரேட்டிவ்ஸை அவங்க அவங்களுக்கு அந்தந்த கட்சிக்கு லாபம் தரக்கூடிய நரேட்டிவ்ஸை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை அப்படியான ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க. நீங்கள் போய் ஒரு புகார் அல்லது குற்றச்சாட்டு இப்படி இருக்கு, நாங்கள் சந்தேகப்படுறோங்கிற ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் கொடுத்தா போதும் இல்லை.
அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் கொடுத்துட்டா கூப்பிட்டு எப்போ வேணாலும் விசாரிக்கலாங்கிற நிலையை சிபிஐ தான் எடுக்க போகுது. அது வந்து ப்ரராகேட்டிவ் ஆஃப் the ஐஓன்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்டிகேட்டிவ் அத்தாரிட்டி யாரோ அவங்க வந்து கூப்பிட்டு கேட்கறது அப்படிங்கிறது தான் போகும். அப்போ அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய அந்த ப விசாரிக்கக்கூடிய சிபிஐ அதிகாரி எப்போ வேணாலும் சம்மன் கொடுக்கலாங்கிற வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் இரண்டு முறை வரும்போது ஒரு வழக்கறிஞர்களை அனுப்பி இங்கே கூட்டம் இருக்குது, கட்சியினுடைய கூட்டம், அவரே வருவார் பின்னாடி அப்படின்னு சொன்னாங்க. போனார், போயிட்டு அவர் அங்கே அட்டெண்ட் ஆகி கேட்ட கேள்விகள்லாம் பதில் வச்சிருக்காரு. அதே போல் கரூர் மாவட்ட செயலாளர், மேற்கு மாவட்ட செயலாளர் நினைக்கிறேன் மதியழகன், அவரும் பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க, வாக்குமூலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் மதியழகன்.
இது போக ஃபுட்டேஜஸ், சிசிடிவி ஃபுட்டேஜும் அவங்க வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் முழுமையாக போச்சா இல்லை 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 எதுவும் டாக்டர் பண்ணியிருக்கிறாங்களாங்கிற கேள்விகளும் இருக்கு, கான்ட்ரவர்சி இருக்கு.
ஆமா, அதுல ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. இவங்களுக்கு சிக்கல் வரக்கூடிய அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க.
இல்லை அது கொடுத்ததுல எதுவும் நீக்கியிருந்தாலும் அவங்க சைபர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் டீம் இருக்க போகுது, அதை வச்சு அவங்க அதை கண்டுபிடிச்சிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ என்னன்னா என்ன நடந்ததுங்கிறத வெளியில வருவதை தாண்டி இந்த வழக்கினுடைய போக்கு எப்படி போக வேண்டும் என டெல்லி நினைக்கிற வகையில் சிபிஐ செலுத்தினால் அது விஜய்க்கு நெருக்கடியாக சிக்கலாக மாறும் அப்படிங்கிறத கவனிக்கணும். இதற்கு நடுவில் தான் நேற்றைக்கு ஸ்பாட் ரிப்போர்ட், ஏன்னா முதல் கட்ட ரிப்போர்ட் உங்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் விசாரணை ஆரம்பிச்சு எங்களுக்கு பீரியாடிக்கல் ரிப்போர்ட் கொடுங்கன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி டீமுக்கு இப்போ அவங்க கூப்பிட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி அவர் தலைமையிலான அந்த குழுவுக்கு ரிப்போர்ட் அறிவிக்கணும் அப்படின்னும் போது டெல்லியிலிருந்து வந்திருக்கக்கூடிய C B I deputy I G, inspector general ரேங்க்ல இருக்கக்கூடிய டெப்டி ஐஜி அதுல் குமார் தாக்கூர் அப்படிங்கிறவர், அவர் இப்போ அங்கேயே வந்து முகாமிட்டு கரூரில் தொடர்ந்து சர்க்கியூட் ஹவுஸ்லேயே பல இந்த சாட்சி விசாரணைகள் இதுவும் போச்சு. இங்கே தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு டிஎஸ்பி கேடரில் ஒருத்தர் நினைக்கிறேன், அதே போல் அங்கே லோக்கல் இன்ஸ்பெக்டர், இவங்க ரெண்டு பேருமே அங்கே இருந்திருக்கிறாங்க. அவங்க சைடு இன்ட்ராகேஷன், ஏன்னா ஒரு தரப்பு போலீஸ் மேலே தானே குற்றச்சாட்டு வைக்குது, அவர்களிடமும் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இவங்க தரப்புல இருந்து கட்சியினுடைய தரப்புல ஆர்கனைசர்ஸ் தரப்புல அதுவும் போயிருக்குங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. கரூர் கலெக்டர் தங்கவேல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்றைக்கு அஜய் ரஸ்தோகி அவர்கள் நீதிபதி கரூருக்கே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு கரூர் கலெக்டர் தங்கவேல் அவர்கள் ஊடகங்களுக்கு செய்தியும் கொடுத்திருக்கிறார். ஸோ நேரடியாக நீதிபதியே உள்ள வரார் அப்படின்னும் போது அவர்கிட்ட சந்திச்சு பெட்டிஷன்ஸை கொடுக்கறதுக்கு தான் நீங்க வர சொல்லியிருக்காங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஏன்னா சிபிஐ முன்னிலையில வர வாங்குறத கம்பைல் பண்ணி அவங்க கொடுக்கறதோட அவரே இருந்துட்டாருன்னா இன்னும் பெட்டரா இருக்குங்கிறதுனால நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இப்போ முதல் வார அல்லது முதல் மாத அறிக்கை அப்படிங்கிறது தயாராகுவதற்கான ஏற்பாடுகளாக இதை பார்க்க வேண்டியிருக்கு. இதுல எதுக்கு இவங்க இதை கலெக்ட் பண்றாங்க நம்ம ரீட் பண்றோம்னா, சப்ளிமெண்ட்ரி எஃப்ஐஆர் போடுவதற்கான காரணங்களாகவும் இருக்கலாம். இதில் அலச வேண்டியது என்னென்ன, எழுதுறதெல்லாம் பார்க்கணும், இப்படியான விஷயங்களை நோக்கியதாகவும் அதை நகர்த்துவதற்கு செஞ்சிருக்கிறாங்க.
இல்லை, ஏற்கனவே வந்து இவங்க இப்போ தவெக கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து விசாரிச்சாங்க. அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கடை வச்சிருக்கிறவங்க, அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறவங்க, ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், இப்படி பலரையும் வந்து விசாரிச்சாங்க. இதை தாண்டி நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும்போது நீங்கள் நேரடியாகவே வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான நோக்கம் என்ன இது?
இல்லை, இது என்னன்னா இப்போ ரெண்டு தரப்பாக இது போயிடுச்சு. முதல்ல கேஸை ஃபைல் ஃபஸ்ட்டு அந்த அங்கே கரூர் டவுன் போலீஸில் தான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க.
ம்
அவங்க ஒரு தரப்பாகவும், இதில் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க ஒரு தரப்பு, ஏன்னா பர்மிஷன் கொடுக்குற இடத்துல அவங்க வந்ததுனால அவங்க ஒரு தரப்பாகவும், விஜய் தரப்பு இங்கே தவெக இன்னொரு தரப்பாகவும் போயிடுச்சு. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அக்யூஸ்ட் ஒரு தரப்பாகவும், இன்னொரு தரப்புல ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நின்றுச்சு.
ம்
இதில் மற்ற ரோல் மூன்றாவது ஒரு சைடு இருக்குல்ல, பார்க்க வந்தவர்கள், கூடியவர்கள், அங்கே இருந்தவங்க, விட்னஸாக இருந்தவங்க, அந்த சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து இன்னமும் இந்த இது வரைக்கும் நடத்தப்பட்ட விசாரணைக்குள்ளேயே ஒரு கோணம், ஒரு ஆவணம் அல்லது ஏதோ ஒன்று வராமல் போயிருந்தா அது மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்கான நோக்கமாக தான் அதை பார்க்க வேண்டியிருக்கு. எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது விசாரணையில் என்கிற ஒரு இன்டென்ஷனும் அதில் தெரியுது.
ம் ம்
நீங்கள் பல நேரங்களில் நீங்கள் இப்போ அருணா ஜெகதீசன் கமிட்டியே ஸ்டெர்லைட்டுக்கு போன போது அந்த விசாரணை நடந்த போது இதை தாண்டி பொதுமக்கள் யாருக்கு என்ன தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து கமிஷனில் டிபோஸ் பண்ணலாங்கிறது ஒரு ப்ரொசீஜரெல்லாம் வழக்கமாக செய்வாங்க. ஸோ அப்படியான ஒரு திட்டமாக இது இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏதாவது ஒரு காரணத்துக்காக இது வரைக்கும் வெளியில் வராமல் இருக்கிறவர்கள் கூட வரலாம்னு ஒரு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுப்பதற்காக அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அங்கே ஆல்ரெடி ஆம்புலன்ஸ்லாம் முன்னாடி ரெடி பண்ணி தான் வச்சுருந்தோம். ஏன்னா ஒரு கூட்டம்னா அதெல்லாம் ப்ரொசீஜரில் வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே விசாரணை சிபிஐயில் போய் ஆஜராகி நேரில் பலரும் டிப்போஸ் பண்ணியிருக்கிறாங்க அவருடைய சாட்சிகளை. அந்த ப்ராசஸ் ஒரு பக்கம் தனியாக போயிட்டு இருக்கு. இதை அழைத்திருப்பது என்பது இது வரைக்கும் எது ஏதோ ஒரு வகையில் இந்த உங்களுக்கு போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு தரப்பினர் மேலே, அப்போ நீங்கள் வர யோசிச்சிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் சிபிஐ கையில் போனாலும் ஒரு இன்னமும் லோக்கல் போலீஸும் அங்கே ச ஒரு வேளை சம்மந்தப்பட்டிருக்காங்க, இல்லை அவங்க இருக்கலாம். ஸோ எஸ்ஐடி போட்டப்போ விசாரணை நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ சிபிஐ வந்திருக்கு, நீங்கள் நேரடியாக சம்மந்தப்பட்ட நீதிபதிக்கே வராரு அப்படின்னும் போது அந்த ஒரு ஸ்டேச்சர் பயப்படாமல் வாங்கன்னு கூப்பிடுறதுக்கான ஒரு விஷயமாவும் பார்க்க வேண்டியிருக்கு. அதற்கு பின்னால் அரசியல் இருக்கிறதா ஒரு எல்லையை தாண்டி அப்படிங்கிறத நம்ம அது நாளடைவில் அரசியலுங்கிறது உங்களுக்கு இவர்கள் குற்றவாளிகள்னு சொல்லி தீர்ப்பு வாங்கி கொடுக்குற வரைக்கும்லாம் வேண்டாம்.
ம்
நீங்கள் பாஜகவுடைய ட்ராக் ரெக்கார்டு ஒரு வழக்கு ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் போதும், அதை எலெக்ஷனில் நாங்கள் எங்களுக்கு தகுந்த மாதிரி மீடியா நரேட்டிவை கொண்டு போய் பிச் பண்ணி தூக்கிட்டு போயிடுவோம். ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடியிலேருந்து இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை ஜெயிலுக்கு கூப்பிட்டு போய் வெளியில கூப்பிட்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் குற்றவாளிகள்லாம் நிரூபிக்கல. ஆனால் அது அவருடைய அரசியலே அந்த மாநிலத்தில் ஆட்சி பறிகொடுவதற்கு காரணமாகுச்சு இல்லை. சத்தீஸ்கரில் உங்களுக்கு பூபேஷ் பாகல் மேலே வந்த லிக்கர் விஷயங்கள் ஆகட்டும், இந்த பக்கம் பிஆர்எஸ் தெலுங்கானால சந்திரசேகர் ராவ், கவிதா கேசிஆர் கைதாகட்டும், குற்றச்சாட்டு இருந்தால் போதும், அதை வச்சு நாங்கள் கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதையோ ஆட்சியையே மாற்றுவதற்கான நரேட்டிவையோ ஊடகங்களை வச்சு நாங்கள் கட்டமைச்சுப்போம்ங்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இது முழுமையாக முடிஞ்சு விசாரணை நடந்து வந்து அது வரைக்கும்லாம் வேண்டாம், அவங்களுக்கு ஒரு ஒன்லைன் போதுங்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக தொடர்ந்து இது சம்மந்தமான செய்திகள் ஊடகங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு.
ம்
இப்போ இந்த கசியை விட்டால் யார் கசியை விடுவா? ஒன்று சாட்சி சொல்ல போனவர்கள் வெளியில் வந்து சொல்லணும். அவங்க இப்போதைக்கு சாட்சியா இல்லை விசாரணையா? புஸ்ஸி ஆனந்த் போயிட்டு வந்து அவரே என்ன சொன்னாருங்கிறத வெளில சொல்ல வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ சிபிஐ தரப்பே இதுக்கு வெளியே கசிய விடுதுன்னு பார்க்க வேண்டியிருக்கு. சிபிஐ தரப்புக்கு என்ன நோக்கம் இருக்கிறது? எதற்காக இந்த செய்திகளை கசிய விடுகிறது? ஊடகங்களில் அது விவாதமாக வேண்டும் என்று தெரிந்தே அவங்க வெளி விடுறாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறதுங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. ஸோ இப்போ என்னன்னா, உங்களுக்கு ஒரு உரையாடல், ஒரு நரேட்டிவை மட்டும் செட் பண்ணிட்டு ஒன்லைனர் கிடைச்சிட்டா அதை வச்சு கூட்டணிக்கு கூப்பிடுறதோ இல்லை நெருக்கடியை உருவாக்குவதோ இல்லை மற்றவர்களுக்கு சிக்கலை உண்டாக்குறதையோ மேலே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க என்கிற விஷயமும் இருக்கிறதாங்கிற ஒரு பிரச்சனையும் அந்த இடத்துல தொக்கி நிற்கிது. விடை தெரியாத பல கேள்விகள் அப்படிங்கிறத தாண்டி சிபிஐ அதை அரசியல் ரீதியாக பயன்படுத்தணுமா அப்படின்றங்கிறது அவங்களுக்கு நோக்கம் இருக்குமா இல்லையாங்கிறது விவாதம் அல்ல. அவர்களை இயக்குகிறார்கள், அவங்களுடைய ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அவர்களை அப்படி சொல்லி பயன்படுத்துவார்களா?
அவர்களை யார் இயக்குகிறார்கள் அப்படிங்கிறது
கடந்த காலத்தில் மேலே சிபிஐ விசாரணையில் இருக்கும்போது அறிவாலயத்தில் கீழே பேச்சுவார்த்தை நடத்தி இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா காங்கிரஸ் பீரியட்ல.
ம்.
இன்னைக்கு முதலாளி மாறி இருக்காரே தவிர சிபிஐ இன்னமும் அதே இயல்புல தான் இருக்கா இல்லையாங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா?
இன்னும் மோசமாக இருக்கு. சரி.
ஸோ அந்த இடத்துல நம்ம அந்த கிளீன் சிட்டை கொடுக்க முடியாத இடத்துல சிபிஐ போய் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறதா இன்னொரு நெருக்கடியாக மாறி இருக்கு.
ம். இல்ல, இதுல வட இந்திய ஊடகங்கள் இப்ப வந்து தவெகவை பற்றி அதிக அக்கறையோட எழுதுறதும், பாஜகவும் தவெகவும் கூட்டணி வைத்துக் கொண்டால் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கிறதாக சொன்னீங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தமிழ்நாடு எந்த திசையில இருக்குன்னே தெரியாது. இந்தியாவில் அது ஒரு ஸ்டேட்டு, அது எங்கேயோ கீழே இருக்குங்கிறாங்க, சவுத்தில் இருக்கும் போல இருக்குங்கிறது தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நேரடியாக மீடியாஸ் அதை பிக்கப் பண்ணலை. கடந்த காலத்தில் மீடியாஸ் விஜய் ஃபேக்டரை பிக்கப் பண்ணாங்க, பட் பர்சன்டேஜ் சர்வே இந்த லெவலுக்கு அவங்க இறங்கலை. இப்போ என்னன்னா மூணு வெவ்வேறு விதமான ஊடகங்கள், இதில் வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸாக நம்ம ஆட்கள் இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ மதன் கௌரி மாதிரி அங்கே இருக்கக்கூடியவர்கள் அனானிமஸாக இருப்பாங்க, ஆனால் நிறைய போஸ்ட்டுகளை உள்ளே இருந்து வாங்கி எடுத்து போடுறவங்க, இப்படியான ஆட்கள் இருப்பாங்க. நியூஸ் மீடியாவாக சைட்டாக இயங்கக்கூடியது, வெப்சைட்டாக இயங்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு தனித்தனியாக இருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன வராங்கன்னா, விஜய்க்கு இருபத்தாறு சதவீத வாக்கு என்பது உறுதியாகிவிட்டது. இந்த இருபத்தாறு இவங்களோட வந்து ஏற்கனவே அதிமுக பாஜக அவங்க இருக்காங்க, அவங்களோட இவங்க சேரும்போது முதல் முறையாக ஐம்பது சதவீதத்தை தாண்டி பெற்று இந்த அலைன்ஸ் ஜெயிச்சு பிச்சுக்கிட்டு அடிச்சு சுனாமி மாதிரி வீசிக்கிட்டு வந்து எல்லாம் காணாம போறாங்க எதிர்கட்சி அப்படின்னு செய்திகளை பிளான்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
அடிச்சு இல்ல, இத இன்னொரு கேள்வி. இப்ப விஜய் தரப்பை இங்க சொல்லிட்டு இருக்கிறது அந்த கணக்கு தான். அப்போ இந்த கணக்கை எடுக்கிறது யாரு அப்படிங்கிற கேள்வி வருது. இதே கணக்கை தான் அங்க கொடுக்குறாங்களா? நீங்க எப்படி பேசுங்க எஜமா அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு கூட்டணிக்கான அச்சாரமே இதுல நடக்கா அப்படிங்கிற கேள்வி கூட நமக்கு பார்க்க முடியுது.
அதாவது இதை பிளான்ட் பண்றது தாவேக்காவா பாஜகவா அல்லது திமுகவான்னு ஒரு கேள்வி வருது.
ம். ம்.
ஏன்னா திமுக நீ தனித்தனியாக நிற்கிறதுக்கு சேர்ந்து அவங்களோட போனீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த சிறுபான்மையினர் வாக்கு உடையறதுங்கிறத நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடலாம், தயவு பண்ணி போ தம்பிங்கிற இடத்துல திமுகவுமே கூட இதை கசிய விடலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன சான்ஸும் இருக்கு.
ம்.
தவெக நேற்றைக்கு ஆதவ் அர்ஜுனா தந்தி தொலைக்காட்சியினுடைய பேட்டியில சமீபத்தில் ஒரு சர்வே எடுத்தோம்.
ஆமா,
அந்த சர்வேலாம் எங்கே தான் எடுக்கிறாங்க, எந்த முக்கில் உட்காந்துக்கிட்டு எடுக்கிறாங்க, எடுத்துடுறாங்க.
எங்க எடு எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியும். நினைச்சா உடனே சர்வே எடுத்துடுறாங்க.
அதுல பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று சதவீதத்தை கடந்து இருபத்தி எட்டுங்கிறாரு, இருபத்தெட்டு சதவீதம் பேர் வரைக்கும் ஆதரவு இருக்கான் அவங்களுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கிங்கிறது.
ம்.
செங்கோட்டையன் வந்த பிறகு ஏற்கனவே இருபத்தி அஞ்சா ஆறோ சொன்னாங்க, செங்கோட்டையன் வந்த பிறகு ஒரு மூணு பர்சன்ட் ஏறி இருக்கான். ஸோ இருபத்தெட்டு சதவீதம் பேர் வந்து இன்னைக்கு பேர் ஆதரவு எங்களுக்கு இருக்கு. ஆனால் சர்வேல எண்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் மாற்றம் வேணும்னு சொல்றாங்க.
ம்.
இப்போ எண்பத்தி ரெண்டு மாற்றம் வேணும்னா எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் உங்களையே சொல்லலைன்னா வேற மாற்றம்னு யார் யாருக்கும் இப்போ ஓட்டு பிரியுதான்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம்.
அதில் அந்த மாற்றம் வேணுங்கிறன்னுட்டு ஆனால் அது அதிமுக தான் மாற்றுங்கிறாங்களா, இல்லை சீமானா, இல்லை தமிழருவி மணியனா, இல்லை நாளைக்கு கட்சி ஆரம்பிக்க இருக்கிற யாராவது ஒரு நடிகர் ஆர்டிடி தினகரன், ஓபிஎஸ், அண்ணாமலை ஒரு கட்சி ஆரம்பிச்சா அப்படி போக வாய்ப்பு இருக்கு.
டிடிவி தினகரன், அண்ணாமலை.
இது வாங்குறத குறித்து ஆதவ் அர்ஜுனா அதுல நமக்கு தெளிவான ஹிண்ட் எதுவும் கொடுக்கல. இப்போ இது வந்து டெல்லி காஷ்மீர் அந்த லெவலுக்கு போயிருக்கு பாருங்க. நம்ம இந்த இதையே கூட அதாவது ஒரே ஸ்கிரிப்டை போடுறாங்கிறது தான். அப்போ ஒரே வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறாங்கன்னு அர்த்தம்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
காஷ்மீரி ஹிந்துங்கிற அந்த அக்கௌண்ட்டினுடைய ட்வீட் நம்ம நேயர்களுக்காக ஸ்க்ரீனில் பார்க்கலாம். மோடிஜி கையில் அந்த செங்கோலை கொடுத்த ஆதி நம்ம அந்த ஃபோட்டோ வேற போட்டு பாஜக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரேக் த்ரூக்கு போயிட்டு இருக்கு. விஜயினுடைய இருபத்தாறு சதவீத சோலோ ஓட் ஷேர் கூட ஏடிஎம்கே பிஜேபி கூட வரும்போது ஐம்பது பர்சன்ட்டை தாண்டி வரலாற்று பெருவெற்றியை அவர்கள் பெறப்போகிறார்கள். தொடர்ந்து ஆண்டு கணக்காக நடக்கக்கூடிய தேசியவாத அரசியல், அதனோடு சேர்த்து பிரதமருடைய செங்கோல் இறுதியாக அவர்களுக்கு அந்த மதிப்பை மரியாதையை கொடுக்க போகிறது வெற்றியின்னு. அதே போல் நியூஸ் அல்ஜிப்ரான்னு ஒன்று, அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் லைனில் Vijay solo vote share has reach to twenty six percent, T V K joins hand A D M K B J P across fifty percent அதே ஸ்கிரிப்ட். மூணாவது மேக் அப்டேட்னு ஒரு சேனல், விஜய் வந்து ரூமர்டு டு ஜாயின் என்டிஏ, அவருக்கு தனிப்பட்ட முறையில் இருபத்தாறு சதவீதம், இவங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா two third of the majority sweep, அறுபத்தாறு சதவீதம் வரைக்கும் போதான். ஏன்னா அமித்ஷா சொல்லிட்டு போனார்ல, நாங்கள் அவர் இருபது நாங்கள் பதினெட்டு, எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு, அந்த தம்பி இருபத்தாறுன்னு சேர்த்து சொல்லி அறுபது டூ தேர்டு ஸ்வீப்னா நீங்கள் யோசிச்சிங்க, அது பர்சன்டேஜ்லையும் சரி சீட்லேயும் சரி அடிச்சு தூக்க போறாங்கன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நார்த் இந்தியாவில் இருக்கிறாங்க, இருக்கட்டும், அரசியல் அவங்க பேசட்டும்,
அவங்க இருக்கட்டும், பரவாயில்ல.
அவங்க பாட்டுக்கு அங்கேயே இருக்கட்டும். இல்லை இப்போ நம்ம பேசுறோம், நம்ம
இன்னும் ஒரு ரெண்டு மாசம் ஆகும்போது ஒரு எண்பது சதவீதம் தாண்டி போகுமோ?
அதையும் தாண்டி போகலாம், நூறு நூற்றி பன்னெண்டு சதவீதம் கூட வரலாம், தப்பு இல்லை. அது நம்ம மதுவந்தி அவர்கள்லாம் இன்னும் கணக்கு போட்டுட்டு இறங்கலை. பிரதமர் வந்து நூறு கோடி பேருக்கு அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ நெட்டு இத்தனை லட்சம் கோடி கொடுத்தாருன்னெல்லாம் இப்போ க கணக்கு புள்ளி வர புள்ளிகள் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அவங்கெல்லாம் அடுத்து உள்ளே வந்தாங்கன்னா அதிர்ந்துருவாங்க. கால்குலேட்டரே குழம்புற அளவுக்கு எல்லாம் கணக்குகள் வரும்
கால்குலேட்டருக்கு வெளியில போ கணக்கு
போய்ங்கிற மாதிரி. அப்படியான ஆட்கள்லாம் இன்னும் இறங்குவாங்க. அதான் வந்து லாஸ்ட்டில் தான் இறக்கணும். நீங்கள் முதல் இதுலேயே மெயின் ட்ரம்ப் கார்டை எடுத்து போட்டிங்கன்னா படம் அது கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வைக்கணுமா இல்லையா? இந்த விக்ரம் டூவில் ரோலக்ஸ்னு கடைசியாக கொண்டு வந்து சூர்யாவை இறக்கின மாதிரி அங்கே அங்கே ஒரு ட்விஸ்ட் வைக்கணும்.
ஆமா ஆமா.
இதில் கூலியில் சல்மான் கான் கையில் நான் நாயை கொடுத்து வாக்கிங் விட்டதெல்லாம் கிளைமேக்ஸில் வச்சாதான் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு ஒரு வெயிட்டேஜ் இருக்குன்றது. ஸோ அது பின்னாடி வரும்.
கடைசியில இந்த ச- அவரு கையில பீடி கொடுத்த மாதிரி ஆயிருமோன்னு தோணுது எனக்கு தவைக்காவும் இவர்களுடைய நிலை.
ஒரு காலத்தில் இந்த பைப்பை வச்சுட்டுலாம் நடித்தவர், அது ஆரம்பத்தில் அவர் சிகரெட்டை தூக்கி போட்டு உள்ளே வந்ததனுடைய தொடர்ச்சிங்கிற பேரில் கடைசியில் அவர்கிட்ட நம்ம மலையாள பீடிகள் லெவலுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி அந்த லெவலுக்கு ஆக்காமல் இருந்தால் சரி.
சொல்லி முடிச்சு.
ஸோ இந்த நம்ம இவ்வளோ சிரிச்சுட்டு இவ்வளோ க கலோக்கியலாக அந்த பாலிடிக்ஸை பேசினாலும் கூட பாஜக என்ன முடிவெடுக்க போயிருதுன்னா, செங்கோட்டையன் நாங்கள் போவார்னு அவங்க உள்ளபடியே எதிர்பார்க்கலன்னு ஒரு தியரி இருக்குது.
ம்
நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியை கூட்டிவிட்டு மூணாவதாக ஒரு பெரிய கட்சி சேரவே இல்லைன்னா அந்த ஆப்டிக்ஸ் இருக்குல்ல. ஏன்னா நேற்றோட இரநூறு நாள் ஆயிருக்கு கூட்டணி அறிவிச்சு அதிமுக பாஜகன்னு இந்த ஹோட்டலில் கூப்பிட்டு இந்த பக்கம் அண்ணாமலை இங்கிட்டு எடப்பாடி உட்கார வச்சுக்கிட்டு அமித்ஷா அறிவிச்சு இரநூறு நாள் ஆகி இன்னும் ஒரு கட்சி உங்களை சீண்டலை அப்படிங்கிறத பெரிய அளவுக்கு டெல்லிக்கு தலைவலியாக மாறி இருக்குன்னு தான் செய்திகள் இருக்கு.
ம் ம்
ஸோ விஜய் தரப்பில் என்ன யோசிக்கிறாங்க, யோசிக்கிறதெல்லாம் செயல்படுத்த பிஜேபி விடுகிறதா, இப்படியான பல கேள்விகளோட இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது நமக்கு நிறைய சுவாரஸ்யங்கள் அரசியல் களத்தில் காத்திருக்குன்னு பார்க்கலாம்.
தொடர்ந்து பேசுவோம்.